Hi students, welcome to Moon Academy. So எல்லாருமே இன்றைக்கி போய் group four exam எழுதிட்டு வந்திருப்பீங்க. எல்லாத்துக்குமே group four question ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. முக்கியமாக மேக்ஸில் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக கேட்டிருந்தாங்க. அதுவும் எந்த வருஷமும் இருந்தாலும் இந்த வருஷம் இருபத்தி ஏழு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? டுவெண்ட்டி செவன் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் இல்லாமல் ரெண்டு இது எக்ஸ்ட்ராவே கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்சர்ஸை இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒருவர் ரூபாய் பன்னெண்டாயிரமை ஐந்து சதவீதம் கூட்டு வட்டி விகிதத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு நிரந்தர வைப்பு திட்டத்தில் செலுத்துகிறார். நிரந்தர வைப்பு முதிர்வு தொகையாக அவர் எவ்வளவு பெறுவார்னு கேட்டிருக்காங்க. ஸோ கூட்டு வட்டினாலே நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? A equal to P plus into one plus R by hundred the whole power n. So டேரெக்டாக நம்ம என்ன பண்ண ஆன்சர் வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்ணால் போதும். ஓகேங்களா? ஸோ இதை கேன்சல் பண்ணிக்கோங்க. Twenty twelve thousand into twenty one by twenty into twenty one by twenty square இருக்கனால ரெண்டு தாட்டி போடுவோம். ஸோ எல்லாத்தையும் நம்ம கேன்சல் பண்ணி முடித்தோம்னா நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்னா தேர்ட்டீன் தௌசண்ட் டூ தேர்ட்டி. ஓகேங்களா? ஸோ தேர்ட்டீன் தௌசண்ட் டூ தேர்ட்டிங்கிறது தான் இந்த கேள்விக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அசல் தொகை ரூபாய் பத்தாயிரம் ஆனது பதினஞ்சு சதவீதம் ஆண்டு வட்டியில் மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையேயான வித்தியாசம் காண்க. ஸோ பத்தாயிரம் ரூபா இருக்குது. இதுக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க? மூணு வருஷத்துக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் கிடைக்கிற வித்தியாசம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த பத்தாயிரம் ரூபா வச்சு நம்ம தனி வட்டி கண்டுபிடிச்சிடலாம். S I equal to P N R by hundred. நிறைய பேர் டேரெக்டாக ஃபார்முலா வச்சே போட்டிருப்பீங்க. ஸோ இருந்தாலும் இதை இப்படி கணக்கு வச்சுக்கோங்க, தனியாக கண்டுபிடிச்சி பழகிக்கோங்க. ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். எது? தனி வட்டி. கூட்டு வட்டிக்கு formula A equal to P A into P into one plus R by hundred the whole power n. எது? மொத்த தொகைக்கான ஃபார்முலா போட்டு அதுக்கப்புறம் கூட்டு வட்டி கண்டுபிடிப்போம். ஓகேங்களா? ஸோ மொத்த தொகை எவ்வளோ வரும்னா பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி எட்டு எழுபத்தஞ்சு பைசா கிடைக்கும். எது? இது வந்து மொத்த தொகை கூட்டு வட்டியில். கூட்டு வட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி எட்டு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா. நம்ம கேள்வியில் கேட்டிருக்கிறது இது வெற்றி ரெண்டுக்குமான வித்தியாசம் ஐயாயிரத்தி இரநூத்தி எட்டு புள்ளி ஏழு அஞ்சு நாலாயிரத்தி ஐநூறையும் கழிக்கணும். ஓகேங்களா? ஸோ கழிச்சா உங்களுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்னா எழுநூற்றி எட்டு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா தான் இதோட ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்கள். ஒருவர் ரூபாய் இரண்டாயிரமை ஆறு பர்சன்டேஜ் தனி வட்டிற்கு கடன் வாங்குகிறார். ரெண்டாயிரம் ரூபாவை ஆறு பர்சன்டேஜ் தனி வட்டிக்கு கடன் வாங்குறாரு. ஓராண்டு முடிவில் ரூபாய் ஆயிரம் திருப்பி செலுத்துகிறார் எனில் அவர் அக்கடனை இரண்டாம் ஆண்டு முடிவில் முழுவதுமாக முடிக்க எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும்? ஸோ முதல்ல வந்து நம்ம ரெண்டு வருஷத்துக்கு கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? ரெண்டு வருஷம் கழித்து அவர் எவ்வளோ செலுத்தணும்னு கேட்குறாங்க. தனி வட்டி ஈக்குவல் டு அசல் இன்ட்டு சதவீதம் இன்ட்டு எத்தனை வருஷம்? ரெண்டு வருஷத்துக்கு கேட்டிருக்காங்களா? ஸோ அதை ஃபோட்டோ ஃபஸ்ட்டு அடிச்சிடணும். பன்னெண்டு இரநூத்தி நாற்பது ரூபா வட்டி ரெண்டு வருஷத்துக்கு. ஸோ அவர் மொத்தமாக கொடுக்கணும்னா ரெண்டாயிரரூவா கடன் வாங்கியிருக்காரு. அது போக இரநூத்தி நாற்பது ரூபா வட்டினா அவர் ரெண்டு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா கொடுத்துருக்கணும். ஓகேங்களா? ஆனால் அவர் மொதல் வருஷம் முடியும் போது எவ்வளோ கொடுத்துருக்காரு? ஆயிரம் ரூபா கொடுத்து முடிச்சிட்டாரு. ஸோ ஆயிரம் ரூபா கொடுத்துட்டாருன்னா மீதி இன்னும் எவ்வளோ எவ்வளோ கொடுக்கணும்? ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது. ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்கள். கயல் ஐந்து டஜன் முட்டைகளை வாங்கினார். அதில் நாற்பத்தஞ்சு முட்டைகள் நல்ல முட்டைகள் எனில் கெட்டுவிட்ட முட்டைகளின் சதவீதத்தை காண்க. ஓகேங்களா? ஸோ ஒரு டஜன்னா எத்தனை? பன்னெண்டு. அப்போ அஞ்சு டஜன் முட்டைனா ஐ இன்ட்டு பன்னெண்டு அறுபது. ஓகேங்களா? ஸோ இந்த அறுபது முட்டையில் நாற்பத்தஞ்சு முட்டை நல்ல முட்டைனா கெட்டுவிட்ட முட்டைகள் எத்தனை? பதினஞ்சு. ஸோ இந்த பதினஞ்சு முட்டைக்கான சதவீதத்தை கேட்குறாங்க. ஸோ சதவீதம்னா என்ன பண்ணணும்? இன்ட்டு நூறு, அவ்வளோதான். ஒன்று நாலு ஒன்று இருபத்தஞ்சு. இப்போ எத்தனை ஆன்சர்? இருபத்தஞ்சு சதவீதங்கிறதா இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து ஒரு ரீசனிங் கொஸ்டின் பாருங்கள். Sunday equal to two, Tuesday equal to three, Thursday equal to two. அப்போ மண்டேவோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. என்ன சார் சண்டே ரெண்டு டியூஸ்டே ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்கன்னா யாரும் குழப்பிக்க வேணாம். ஸோ அவங்க எதை பற்றி கேட்டிருக்க சொல்லியிருக்காங்கன்னா வவ்வல் லெட்டர்ஸ். ஓகேங்களா? வவ்வல் லெட்டர்ஸோட கவுண்டிங் ஏஇஐஓயு. ஓகேங்களா? இதோட கணக்கு தான் எடுத்திருக்காங்க. ஸோ சண்டேல பாருங்களேன், யூ இருக்குது, ஏ இருக்குது. ஸோ அதனால இது என்னன்னு டினோட் பண்ணியிருக்காங்க? ரெண்டுன்னு டினோட் பண்ணியிருக்காங்க. அடுத்து டியூஸ்டே பாருங்கள். டியூஸ்டேல எத்தனை இருக்குது? ஏ இருக்குது, இ இருக்குது, யூ இருக்குது. மொத்தம் மூணு இருக்குங்களா? ஸோ டியூஸ்டேக்கு என்னது? த்ரீன்னு டினோட் பண்ணிக்கணும். தேர்ஸ்டேக்கு அதே மாதிரி யூ இருக்குது, ஏ இருக்குது, டூன்னு டினோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ மண்டே எடுத்துக்கோங்க. மண்டேல எத்தனை வவ்வல் லெட்டர் இருக்குது? ஏ இருக்குது, ஓ இருக்குது. அப்போ ரெண்டு தான். ஸோ அப்போ இந்த கேள்விக்கான ஆன்சர் என்னது? ஆப்ஷன் பி, ரெண்டு தான் இதுக்கு சரியான பதில். எதை வச்சு பார்த்துருக்காங்க? வவ்வல் லெட்டர்ஸோட எண்ணிக்கையை வச்சு இது கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி பாருங்கள். If one cube plus two cube plus three cube plus k cube equal to seventy two thousand nine ஹண்ட்ரட்னா then find one plus two plus three plus k வரைக்கும் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஃபார்முலா இருக்குது. ஸோ இப்படி ஆரம்பித்து என் கியூப் வரைக்கும் போனால் நம்ம என்ன ஃபார்முலா போடுவோம்? N into n plus one by two the whole cube, whole square. ஓகேங்களா? ஸோ இங்கே எது கொடுத்துருக்காங்க? கே கியூப் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள இருக்க என்னெல்லாம் என்னவா மாற்றிக்கணும்? கேவா மட்டும் மாற்றிக்கிட்டால் போதும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபார்முலா போடுங்க. K into k plus one by two the whole square போட்டுக்கோங்க. ஸோ ஆன்சர் எவ்வளவு? செவன்டி டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இப்போ கியூப் இல்லாமல் நார்மலாக வந்தால் அதுக்கு நமக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது.
அது என்ன formula? K into K plus one by two. இங்கே இருக்கிறத ஸ்கொயர் பண்ணாமல் இருந்தால் இதுதான் ஆன்சர். ஸோ இந்த ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? ஸ்கொயர் ரூட்டாக மாறிவிடும். K into K plus one by two the equal to seventy two thousand nine hundred the whole square root. ஓகேங்களா? ஸோ இப்போ எதையும் எதையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு seventy two thousand nine hundred கிடைக்கும்னா ஆன்சர் டூ செவன்ட்டி. ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னது இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா, one plus two plus three plus கேங்களோட formula. So அப்போ டேரெக்டாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோமா? டூ செவன்ட்டி கண்டுபிடிச்சாச்சு. ஸோ ஆன்சர் என்னது? ஆப்ஷன் சி டூ செவன்ட்டி தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்கள். இந்த series two three five nine X thirty three Y, X plus ஒய்யோட மதிப்பு எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ரெண்டு இருக்குது, அடுத்து மூணு இருக்குது, அஞ்சு இருக்குது, ஒம்பது இருக்குது, அடுத்து எக்ஸு முப்பத்தி மூணு ஒய். இது என்ன பேட்டர்னில் சார் வச்சுருக்காங்க? ஃபஸ்ட்டு எவ்வளோ ஆட் ஆயிருக்கு, இது கூட டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணும். ரெண்டுக்கும் மூணுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளவு? ஒன்று. இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளவு? ரெண்டு. இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளவு? நாலு. அப்போ இதுக்கு இதுக்கும் என்ன, இதுக்கும் இதுக்கு என்ன, இதுக்கு இதுக்குன்னு கண்டுபிடிச்சா நம்மளால் கணக்கு போட முடியும். ஸோ இங்கே பாருங்களேன், ஒன்றுக்கும் டூக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வரும்னா இன்ட்டு டூ வருதா? டூக்கு இதுக்கும் பாருங்க, இதுக்கு ஒரு காமனான ஒரு பேட்டர்ன் கிடைக்கும் நமக்கு எல்லா இடத்துலையும். Into two into two into டூன்னு. இப்போ one into two two, two into two four. அப்போ அடுத்து என்ன வரும்? ஃபோர் இன்ட்டு டூ எயிட்டுன்னு வரும். ஓகேங்களா? இதுக்கும் இதுக்கு டிஃப்ரென்ஸ் எயிட்னா இந்த இடத்துல நம்பர் என்னவா இருக்கணும்? செவன்டீனாக தான் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன பண்ணுவோம்? இங்கே ஒரு டூவை மல்டிப்ளை பண்ணால் சிக்ஸ்டீன். பாருங்கள், செவன்டீனு சிக்ஸ்டீன் ஆட் பண்ணால் தேர்ட்டி த்ரீ வருதுங்களா? ஸோ அடுத்து என்ன பண்ணணும்? இன்ட்டு டூ, இங்கே தேர்ட்டி டூ வரும். ஸோ இப்போ தேர்ட்டி த்ரீயும் தேர்ட்டி டூயும் நம்ம என்ன பண்ணணும்? ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? சிக்ஸ்டி ஃபைவ். ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு கேள்வி என்னென்னா, எக்ஸோட மதிப்பு வந்து செவன்டீன், ஒய்யோட மதிப்பு வந்து சிக்ஸ்டி ஃபைவ். இப்போ நமக்கு கேள்வி என்ன? எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட மதிப்பு எத்தனை? இப்போ அறுபத்தஞ்சையும் பதினேழையும் கூட்டணும். So option D eighty two தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்கள், ஏ இஜெட் பி ஒய் சிஎக்ஸ் இப்படியே த தலைகீழாக எழுதியிருக்காங்க. ஐ மீன் ஏபிசியோட வரிசையும் முன்ன பின்ன. A Z B Y C X D W E V F U G T H S I R J Q K P L O M N. ஓகேங்களா? ஸோ இதோட நின்றுமான நிற்காது. அவங்க எது வரைக்கும் இஜெட்டு ஏ கடைசியாக வர வரைக்கும் எழுதியிருக்காங்க. என்ன பாருங்கள், N M O L P K Q J R I S H T G U F V E W T X C Y B Z A. எவ்வளோ பெருசாக இருக்குது. இதை போடுறதுக்கு போடாமே இருந்தாலும் யோசிப்பீங்க. ஜஸ்ட்டு ஏபிசிடியை ஃபஸ்ட்டு லெட்டரையும் கடைசி லெட்டரையும் செகண்ட் லெட்டரையும் லாஸ்ட்லேருந்து செகண்ட் லெட்டரையும் ஸோ அந்த மாதிரி பேர் பண்ணி பேர் பண்ணி பக்கத்தில் பக்கத்தில் எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கேள்வியை பாருங்களேன். என் என்றவாறு எழுதும்போது ஆங்கில உயிரெழுத்திற்கு இடதுபுறம் அருகில் வரக்கூடிய உயிரெழுத்து அல்லாத எழுத்துக்கள் யாவை? ஸோ ஆங்கில உயிரெழுத்துனா எதுனா வவ்வல்ஸை சொல்லுவோம். வவ்வல்ஸ் எது இப்போ தான் பார்த்தோம், ஏஇ ஐஓயு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு இடது பக்கம்னா என்னது? லெஃப்ட் சைடு. உயிரெழுத்திற்கு லெஃப்ட் சைடில் வரக்கூடிய உயிரெழுத்து அல்லாத எழுத்துக்கள்னா கான்சனன்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த ஏஇஐஓயு தவிர இருபத்தாறு எழுத்துல இந்த அஞ்சை தவிர மீதி இருக்க இருபத்தோரு எழுத்தும் வவ்வல்ஸுக்கு லெஃப்ட் சைடு வரணும். எப்படி சார் சொல்கிறீங்கன்னா, இப்போ பாருங்களேன், இ இருக்கா? ஈயோட லெஃப்ட் சைடில் என்ன இருக்குது? வவ்வல் லெட்டர் இல்லைல்ல, அப்போ இது ஒரு டேம். புரியுதுங்களா? யூ இருக்கா? யூவுக்கு லெஃப்ட் சைடு ஒரு டேம் வந்திருக்கா? ஸோ இது வந்து ரெண்டாவது டேம். ஐ இருக்கா? ஐக்கு லெஃப்ட் சைடில் ஒரு வவ்வல் லெட்டர் இல்லாமல் வந்திருக்கா? ஸோ இது தேர்ட் டேர்ம். அப்புறம் என்ன இருக்குது? இந்த ஓ எல் இது வந்து ஃபோர்த்து டேர்ம். ஓ எம் இது வந்து ஃபிஃப்த்து டேர்ம். ஐஆர் இது வந்து என்னது? Sixth term. அடுத்து எங்கே இருக்குது? இவி இது வந்து வந்து செவன்த்து டேர்ம். யூஜி யூஜி ஓகேங்களா? இது வந்து எயித்து டேர்ம். கடைசியாக பாருங்கள் ஏவும் இஜெட்டும் இது வந்து நைன்த்து டேர்ம். ஓகேங்களா? ஸோ ரைட் சைடில் வவ்வல் லெட்டர் இருக்கணும், லெஃப்ட் சைடில் கான்சனன்ட் லெட்டர் இருக்கணும். உயிர் எழுத்து அல்லாத எழுத்து இருந்துச்சுன்னா அதெல்லாம் கவுண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ கவுண்ட் பண்ண எத்தனை வந்திருக்கு? டோட்டலாக நயன் வந்திருக்கு. ஆப்ஷன் சி நயன் தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்கள். இரு எண்களின் மீசிமா ஆனது மீசிமா ஆனது மீ போக்காவின் ஆறு மடங்கு ஆகும். ஸோ மீசிமா வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்க? ஹெச்சிசிஎஃபோட மீசிமா மீப்போவாவோட ஆறு மடங்கு அதிகம்னு சொல்லிட்டாங்க. அடுத்த கேள்வி பாருங்க. மீ பெரும் பெருங்காரணி மீ பேக்கா வந்து அல்லது மீ பெரும் பெருங்காரணி வந்து பன்னெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. ஒரு எண்ணை வந்து என்னன்னு கொடுத்துட்டாங்க? முப்பத்தாறுன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே பாருங்கள், மீ பெரும் பெருங்காரணி வந்து பன்னெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ மீசிமா கண்டுபிடிச்சலாமா? மீசிமா வந்து எவ்வளவு? எழுபத்தி ரெண்டு. மீ போவா என்ன கொடுத்துருக்காங்க? மீ பெரும் பெரிய காரணி என்ன கொடுத்துருக்காங்க? பன்னெண்டு. ஒரு எண் கொடுத்துட்டாங்க முப்பத்தி ஆறு. நமக்கு ஃபார்முலா தெரியுமா? மீசிமா இன்ட்டு மீப்போவா ஈக்குவல் டு ஓர் எண் மற்றும் பெருக்கல் மற்றொரு எண், இரு எண்களின் பெருக்கல். ஓகேங்களா? ஸோ எழுபத்தி ரெண்டு இன்ட்டு பன்னெண்டு, ஒரு எண் என்னன்னு சொல்லிட்டாங்க? முப்பத்தாறுன்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு எண்ணத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ முப்பத்தாறு இங்கிட்டு வந்துடும், அடித்தா ரெண்டு. அப்போ எக்ஸோட மதிப்பு எத்தனை? இது கேன்சல் ஆயிருமா? பன்னெண்டு இன்ட்டு ரெண்டு இருபத்தி நாலு தான் இந்த கேள்விக்கான பதில். ஸோ ஆப்ஷன் ஏ இருபத்தி நாலு தான் இதுக்கு சரியான பதில். அடுத்த கேள்வி பாருங்கள். ஒரு அரைக்கோளத்தில் காணப்படும் மீப்பெரும் வட்டங்களின் எண்ணிக்கை. ஓகேங்களா? ஸோ அரைக்கோளம்னா ஃபஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்படி தான் இருக்கும் அரைக்கோளம்.
ஓகேங்களா? நமக்கு அரைக்கோளத்தில் மேற்பரப்பு எப்படி ஒரு வட்டம் மாதிரி தெரியுதுங்களா? ஸோ அப்போ எத்தனை ஒரு முழு வட்டம் பெருவட்டம் வருது? ஒரே ஒரு பெருவட்டம் மட்டும்தான் கிடைக்குது. இதே கோலம்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அன்கவுண்டபிள், இன்ஃபினிட்டி நம்பர் ஆஃப் வட்டங்கள் நமக்கு கிடைக்கும். அரைக்கோளம்னு கேட்டனால தான் நமக்கு என்ன பதில்? ஒரே ஒரு முழு வட்டம் மட்டும் கிடைக்குது. அடுத்த கேள்வி பாருங்க. உயரம் நாலு மீட்டர் மற்றும் அடிப்பரப்பு ஐநூறு சதமீ சதுர மீட்டர் கொண்ட ஒரு உருளையின் கன அளவை காண்க. ஓகேங்களா? ஸோ ஒரு உருளை இருக்குது, அதோட உயரம் வந்து நாலு மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. கீழே வந்து அடிப்பரப்பு, அடிப்பரப்பு எவ்வளவு? ஐநூறு சதுர மீட்டர். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், நமக்கு தெரியும். அடிப்பரப்பு பக்கம்னால என்னவாயிரும்? இது வந்து வட்டமாக மாறிடும். வட்டத்தோட ஃபார்முலா என்ன? பை ஆர் ஸ்கொயர் ஐநூறுன்னு வச்சுக்கிறேன். ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த பை வந்து என்னது? இருபத்தி ரெண்டு பை ஏழுன்ற மதிப்பா இந்த பக்கம் வந்துச்சுன்னா ஐநூறு இன்ட்டு இருபத் ஏழு பை இருபத்தி ரெண்டு. ஓகேங்களா? இதை வந்து நான் கேன்சல் பண்ணல, அப்படியே வச்சுக்கிறேன். ஏன்னா இப்போ நமக்கு ஃபார்முலா இங்கே தேவைப்படும்ல. இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க? உருளையின் கன அளவு. உருளையோட கன அளவு ஃபார்முலா என்ன? Pi R squared H. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆர் ஸ்கொயரை நம்ம என்னென்னு போடலாம்? இங்கே பாருங்க, இருபத்தி ரெண்டு பை ஏழு அப்படியே வச்சுக்கலாம். ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஐநூறு இன்ட்டு ஏழு பை இருபத்தி ரெண்டு, ஹச்சோட மதிப்பு நாலு. இது ரெண்டையும் அடிச்சாச்சா? மீதி என்ன இருக்குது? ஐநூறு இன்ட்டு நாலு. ஐநூறு இன்ட்டு நாலுனா எவ்வளவு? ரெண்டாயிரம் மீட்டர் கியூப். ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான பதில். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. X is to Y two is to one எனில் then x square minus y square is to x square. So என்ன பண்ணியிருக்காங்க? X is to y equal to two is to ஒன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ எக்ஸோட மதிப்பு இரண்டு, ஒய்யோட மதிப்பு ஒன்று. ஸோ இதில் சப்ஸ்டியூட் பண்ணால் போதும். One square minus two square minus one square is to two square plus one square. ஓகேங்களா? ஸோ நாலு மைனஸ் ஒன்று is to நாலு ப்ளஸ் ஒன்று, மூணு is to அஞ்சு தான் இதுக்கு சரியான பதில். அடுத்த கேள்வி பாருங்கள். குமரன் இருபது சதவீதம் தள்ளுபடியுடன் ஒரு ரெயின்கோட்டை வாங்கி ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாயை சேமித்தார் எனில் ரெயின்கோட்டின் அசல் விலை என்ன? ஓகேங்களா? ஸோ இந்த கேள்விக்கு ரொம்பலாம் யோசிக்க வேணாம், பர்சன்டேஜ் கான்செப்ட்லேயே போட்டலாம். அவர் இருபது சதவீதம் தள்ளுபடி வாங்கியிருக்காரு, அதனால அதுக்கு எவ்வளோ லாபம்? இருபத்தஞ்சு ரூபா. அப்போ இந்த இருபது சதவீதம் தான் இந்த இருபத்தஞ்சு ரூபா. இருபது சதவீதம் தள்ளுபடின்னு சொல்கிறாங்க, இருபத்தஞ்சு ரூபா இருக்குது சேமிக்குது லாபம்னு சொல்கிறாங்க. அப்போ இருபது சதவீதம் இருபத்தஞ்சு ரூபானா நூறு சதவீதம் எவ்வளவு, அந்த அசல் விலை எவ்வளவுன்னு தான் நம்மளோட கேள்வி. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்? இருபது ஈக்குவல் டு இருபத்தஞ்சு, நூறு ஈக்குவல் டு எக்ஸ், அவ்வளோதான். பாக்ஸ் மெத்தடில் போட்டுற வேண்டியதான். இதெல்லாம் அந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தஞ்சி இன்ட்டு நூறு பை இருபது.
இப்போ எக்ஸோட மதிப்பு எத்தனை? நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் தான் இதற்கு சரியான பதில். அடுத்து பாருங்க, விக்னேஷ் இரண்டு ஆண்டுகளுக்கு நான்கு சதவீதம் வட்டி வீதத்தில் ரூபாய் பத்தாயிரம் கடனாக பெறுகிறார். ஓகேங்களா? ஸோ இது வந்து அது நார்மலாக நம்ம தனி வட்டி கணக்கு தான். ரெண்டு வருஷத்துக்கு நாலு பத்தாயிரம் ரூபாயை நாலு சதவீதம் இன்ட்டு ரெண்டு வருஷத்துக்கு வாங்குறாருன்னா அடிச்சு போடுங்க. நாலு ரெண்டா எட்டு, எட்நூறுரூவா வட்டி கொடுக்கணும். யார்? விக்னேஷ் அவர்கள் கொடுக்கணும். எத்தனை வருஷத்துக்கு? ரெண்டு வருஷத்துக்கு. ஓகேங்களா? ரெண்டு வருஷத்துக்கு வட்டி எவ்வளவு? எட்நூறுரூவா. அடுத்து பாருங்க, இந்த பணத்தை விக்னேஷ் வந்து சஞ்சயிடம் இரண்டு ஆண்டுகளுக்கு ஆறு சதவீதம் வட்டி வீதத்தில் கடனாக கொடுக்கிறார். ஓகேங்களா? இப்போ விக்னேஷ் வந்து சஞ்சய்க்கு கடன் கொடுத்துட்டாரு அதே ரெண்டு வருஷத்துக்கு, ஆனால் ஆறு சதவீதம் வட்டி வீதம். ஸோ பத்தாயிரம் ரூபாய் பணத்தை ஆறு சதவீதம் வட்டி வீதத்தில் ரெண்டு வருஷத்துக்கு கொடுக்குறாரு. ஓகேங்களா? இப்போ என்ன பன்னெண்டு, ஆயிரத்தி இரநூறு ரூபாய் இவர் கொடுக்க வேண்டிய பணம். ஓகேங்களா? ஸோ இந்த பரிமாற்றத்தில் அவருக்கு கிடைத்த ஓர் ஆண்டின் லாபம் என்ன? ஸோ எல்லாரும் என்ன பண்ணுவோம், இவருக்கு எவ்வளோ லாபம்னா இது ரெண்டையும் கழிச்சு போட்டுருவோம். ஆயிரத்தி இரநூறு மைனஸ் எட்நூறு நானூறுரூவா கிடைக்கிது. இதுதான் ஆன்சர்னு பி மார்க் பண்ணியிருப்போம். ஸோ இந்த கேள்வியில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஓர் ஆண்டின் லாபம் என்ன? ரெண்டு ஆண்டுக்கு தான் நமக்கு நானூறுரூவா லாபம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு ஆண்டுக்கு லாபம் எவ்வளோனா பை டூ எவ்வளவு? ஆப்ஷன் ஏ இரநூறு தான் இதுக்கு சரியான பதில். அடுத்த கேள்வி பாருங்க, ஏழு மற்றும் பதிமூன்று ஆகிய எண்களின் மீப்போவா மற்றும் மீசிபாவின் விகிதத்தை காண்க. ஸோ தெரிஞ்சது தான், மீசிமான ரெண்டுத்துக்கு பொதுவாக இருக்கான்னு பார்ப்போம். பொதுவாக இல்லை. ஸோ அப்போ ஹெச்சிஎஃப் எவ்வளவு, மீப்போவா எவ்வளவு? ஒன்று. எல்சிஎம் பார்க்குறேன், எல்சிஎம்மும் ஒன்றும் காமனாக இல்லை. ஸோ என்ன பண்ணுறேன், இது ரெண்டையுமே பெருக்க வேண்டியதான். ஏழு இன்ட்டு பதிமூணு தொண்ணூற்றி ஒன்று. ஸோ ஆப்ஷன் ஏ ஒன்று is to தொண்ணூற்றி ஒன்று தான் இதுக்கு சரியான பதில். அடுத்த கேள்வி பாருங்கள், ரமீலா கூறுகையில் எனது மாமனாரான ராமநாதரின், ஓகேங்களா? ஸோ ரமீலா இருக்காங்க, உங்களுடைய மாமனார் பேர் என்னன்னா ராமநாதன். ஓகேங்களா? ராமநாதனின் ஒரே மகனான ராமன், ராமநாதனோட ஒரே மகன் தான் யார்? ராமன். ஸோ இவங்களுக்கு இவங்க மாமனார், இவர் மகன், இவங்க ரெண்டு பேரும் என்னென்னு அர்த்தம்? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு அர்த்தம். ரமீலாவும் ராமனும் கணவன் மனைவி. ஓகேங்களா? ஒரே மகளான ராமன் ராகவனின் ராகவியின் தந்தை. ஓகேங்களா? ஸோ அப்போ ராகவன் ராமன் வந்து யாரோட தந்தை? ராகவியோட தந்தை. அப்போ ரமீலாவும் யாரு தான்? ராகவியோட அம்மா. புரிஞ்சுங்களா? அடுத்த வரி பாருங்க, ரமணி ராகவியின் சகோதரி என்றால், ரமணி வந்து யாரோட சகோதரி? ராகவியோட சகோதரி. அப்போ ரமீலாவுக்கும் ராமனுக்கும் இரண்டு பெண்கள். முதல் பெண் ராகவி ராகவி, இரண்டாவது பெண் வந்து ரமணி என்றால் ரமணி ராமநாதனுக்கு என்ன உணர்வு? ரமணி வந்து இந்த ராமநாதனுக்கு என்ன உறவுன்னு கேட்குறாங்க. ஸோ ரமணியோட அப்பா ராமன், ராமனோட அப்பா ராமநாதன் வந்து ரமணிக்கு என்ன முறை வேணும்? தாத்தா முறை வேணும். ஸோ இங்கே ரமணியை பேஸ் பண்ணி கேட்டிருக்கனால ஆப்ஷன் டி பேத்தி தான் இதுக்கு சரியான பதில், கிராண்ட் டாக்டர். ஓகேங்களா?
அடுத்து பாருங்கள், மூன்று ஆண் மற்றும் நான்கு பெண்கள் ஏழு நாட்களில் ரூபாய் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது சம்பாதிக்கின்றனர். பதினோரு ஆண்கள் மற்றும் பதிமூணு பெண்கள் சேர்ந்து எட்டு நாட்களில் பதினஞ்சாயிரத்தி ஐநூ நாற்பது சம்பாதிக்கின்றனர் எனில் ஏழு ஆண்கள் மற்றும் ஒன்பது பெண்கள் சேர்ந்து எவ்வளவு நாட்களில் சம் ரூபாய் பன்னெண்டாயிரத்தி நானூறு சம்பாதிப்பார்னா பத்து நாட்கள். ஓகேங்களா? ஸோ இந்த கணக்கு போட்டால் கொஞ்சம் வீடியோ பெருசாக போயிடும். ஸோ இதோட டீட்டெயில் எக்ஸ்பிளேஷன் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அடுத்த கணக்கு பாருங்கள். இரு எண்களின் மீப்போவா பதினொன்று மற்றும் அவற்றின் மீசிமா அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு. ஓர் எண் எழுபத்தி ஏழு எனில் மற்றொரு எண் என்ன? ஸோ இப்போ தான் ஃபார்முலா பார்த்தோம். H C F into L C M equal to multiplication of two numbers, இரு எண்களின் பெருக்கல். ஓகேங்களா? ஸோ மீப்போவா என்ன பதினொன்று, மீசிமா என்ன அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு. ஒரு எண் வந்து எழுபத்தி ஏழுனா இன்னொரு எண் என்ன? ஸோ எழுபத்தி ஏழு எங்கே வந்துடும்? கீழே வந்துடும். Eleven into six ninety three by seventy seven equal to x. One seven அடித்தா நைன்டி நைன். எக்ஸோட மதிப்பு என்ன? தொண்ணூற்றி ஒன்பது தான் இதற்கு சரியான பதில். அடுத்த கேள்வி பாருங்கள். வியாபாரி ஒருவர் இரண்டு வகையான எண்ணெய்களை முறையே நூற்றி இருபது லிட்டர், நூற்றி ஐம்பது லிட்டர் என இரு கலங்களில் வைத்துள்ளார். சம அளவு கொண்ட கலனில் அந்த இரண்டு எண்ணெய்களை நிரப்பி விற்க விரும்பினார். கலன் கொள்ளும் அதிகபட்ச கொள்ளளவு என்ன? ஸோ என்ன பண்ணுறாரு, ரெண்டு குண்டா வச்சுருக்காரு, ஒன்று நூற்றி இருபது லிட்டரு, ஒன்று நூற்றி ஐம்பது லிட்டருன்னு ரெண்டு பாத்திரம். ஸோ இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா இது எல்லாத்தையும் சேர்த்து அஞ்சு நான் பாத்திரம் வந்து லைனாக ஒரே மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதிகபட்ச கொள்ளளவுன்னு கேட்டிருக்கனால நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்னா இதுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும், மீ பெரும் பொது வகுத்தி கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு ஆறாவது வாய்ப்பால் போடலாம், இருபது முப்பது. அது டேரெக்டாக பத்தில் போட்டோம்னா ரெண்டு முப்பது. மீ போவானா எப்போது எதை மட்டும் தான் எடுத்துக்கணும், இது ரெண்டு மட்டும்தான் எடுத்துக்கணும். ஸோ ஆறு இன்ட்டு பத்து அறுபது லிட்டர். ஓகேங்களா? ஸோ இதை கான்செப்ட் படி யோசிங்க. இப்போ நூற்றி இருபது லிட்டர் இருக்குது, நூற்றி ஐம்பது லிட்டர் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டுமே எந்த வாய்ப்பாடில் தான் வரும்? அறுபதில் தான் காமனாக வரும். அப்படி பார்த்தீங்கன்னா அறுபது லிட்டர், அறுபது லிட்டர், அறுபது லிட்டர், அறுபது லிட்டர், அறுபது லிட்டர்னா மொத்தம் இது ரெண்டையும் சேர்த்தா முந்நூறு லிட்டர். முந்நூறு லிட்டர் கரெக்டாக அஞ்சு கேனில் அறுபது அறுபதாக பிரித்து வச்சிடலாம். ஸோ ஆப்ஷன் சி அறுபது லிட்டர் தான் இதுக்கு கரெக்டான பதில். அடுத்த கேள்வி பாருங்கள். Three x plus four y by four x plus six y equal to twenty two by thirty two. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணலாம், இதை ரேஷியோவில் வந்துச்சுன்னா இந்த மாதிரி டிவைடில் எழுதிக்கலாம். அடுத்து இந்த கிராஸ் மல்டிப்ளை தான். Thirty two into three x plus four y equal to twenty two into four x plus six ஒய்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? உள்ள மல்டிப்ளை பண்ணுங்கள். Ninety six x plus one twenty eight y equal to eighty eight x plus one thirty two y. ஓகேங்களா? ஸோ எக்ஸ்லாம் ஒரு பக்கம், ஒய்யெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கலாம். நைன்டி சிக்ஸ் எக்ஸ் இது இங்கிட்ட வந்தால் minus minus eighty eight x equal to one thirty two y minus one twenty eight y.
இது ரெண்டையும் டிவைட் மைனஸ் பண்ணால் சிக்ஸ் எக்ஸு எயிட் எக்ஸ். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டையும் இது பண்ணோம்னா ஃபோர் ஒய். அவங்க கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? X is to Y. X is to ஒய்னா அது எக்ஸ் பை ஒய்னு அர்த்தம். ஃபோர் பை எயிட் அடித்தா ஒன் பை டூ. அப்போ X is to Y equal to one is to two. அவ்வளோதான் இந்த கேள்விக்கான பதில். ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான பதில். அடுத்த கேள்வி பாருங்கள். If the ஏ மற்றும் பி என்னும் இரு எண்கள் M in M is to N என்னும் விகிதத்தில் அமைந்துள்ளது எனில் ஏ மற்றும் பியின் மீப்போமா எது? ஸோ இந்த எம் is to என்னங்கிறது நார்மலாக ஏதோ ஒரு விகிதம். ஓகேங்களா? ஸோ அது நமக்கு தெரியாதனால ஏபிக்கு மட்டும் நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சா போதும். இது ரெண்டையும் ஒன்று ஒன்றுன்னு கணக்கு வச்சுட்டு கண்டுபிடிச்சா என்னதான் ஒரு L C M A into B. Option A B தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். ஏபி இல்லாமல் எந்த ஒரு டேமும் வராது. புரியுதுங்களா? அடுத்து பாருங்கள், ஏவோட மதிப்பு ஒன்று, பியோட மதிப்பு ரெண்டு, சியோட மதிப்பு மூணு, இஜெட் ஈக்குவல் டு இருபத்தி ஆறு. அப்போ எல்சிஎம் ஆஃப் ஹச்சிஎஃப் ஹச்சிஇஎஃப் எதற்கு சமம் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே கீழே நீங்கள் நாலு ஆப்ஷனை வச்சு கணக்கு போட்டலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னது ஹச்சிசிஎஃப் கேட்டிருக்காங்களா? ஹச்சோட மதிப்பு எவ்வளோன்னு பார்க்கணும். எட்டு. ஹச் வந்து எட்டாவது நம்பர், சி வந்து எத்தனாவது நம்பரு? மூணாவது நம்பரு, எஃப் வந்து எத்தனாவது நம்பரு? ஆறாவது நம்பர். இது மூணுத்துக்கு எல்சிஎம் கண்டுபிடிங்க. ரெண்டுன்னு போடுவோமா? Four two sir eight, three two sir six, த்ரீன்னு போட்டால் one one, four three sir twelve, twelve two sir twenty four. எல்சிஎம்மோட மதிப்பு எத்தனை? இருபத்தி நான்கு. எல்சிஎம்மோட மதிப்பு இருபத்தி நாலு. ஸோ அதை வச்சு நான் போட்டு பார்க்குறேன். எக்ஸ் வந்து எத்தனாவது நம்பராக வரும்னா இருபத்தி நாலாவது நம்பராக வரும். ஸோ அது வந்து சரி. ஓகேங்களா? ஸோ இயும் எஸ் பார்க்குறேன். இ வந்து அஞ்சாவது எழுத்து. ஓகேங்களா? எஸ் வந்து பத்தொன்பதாவது எழுத்து. இதையும் கூட்டி பார்த்தா என்ன வருது? இருபத்தி நாலு வருது. அதுவும் சரி. இதை பார்க்குறேன், ஒன்று இன்ட்டு மூணு இன்ட்டு எட்டு, அதுவும் என்னதான் வரும்? இருபத்தி நாலு சரியாக தான் வரும். ஸோ இந்த ஒரு ஆப்ஷனுக்கு மட்டும்தான் தவறாக வரும். ஓகேங்களா? So option D A I mean தவறானது தான் கேட்டிருக்காங்க. எதற்கு சமம் இல்லை அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. So option C A plus C plus ஹெச்ங்கிறது தான் சரியில்லாத பதில். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ரூட்டுக்குள்ளே வந்துட்டாலே கண்டினியூஸாக ரூட்டு போட்டு இன்ஃபினிட்டி டைம்ஸ் போயிடுச்சாலே என்னதான் ஆன்சர்? உள்ளுக்குள்ளே என்ன நம்பர் இருக்கோ அதே தான் answer. Option D five power one தான் இதோட ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்கள், radius of a conical tent seven hundred centimetre. அதே மாதிரி இதை வந்து ஒரு இதில் ஸோ இந்த கணக்கு ஃபார்முலா யூஸ் பண்ணி போட்டோம்னா கொஞ்சம் பெருசாக போகும். இதை வந்து டீட்டெயில்டாக நம்ம பார்ப்போம். ஸோ இந்த கேள்விக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்துக்கோங்க. Option A one thirty seven point five metre தான் இதுக்கு சரியான பதில். அடுத்த கேள்வி பாருங்கள், one two six twenty four one twenty. ஓகேங்களா? ஸோ இதை வந்து அவங்க எப்படி ரீசனிங்கில் போட்டிருக்காங்கன்னா, ஸோ இது ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளவு?
இன்ட்டு டூ. ஒன்று ஒன்று டூன்னு கூப்பிட்டா அது ரெண்டு விதமாக யோசிக்கணும் எப்போதுமே. இது ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ் ஒன்றுன்னு யோசிக்கணும், இல்லைனா இன்ட்டு டூன்னு யோசிக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை பாருங்களேன், அடுத்து டூக்கு சிக்ஸுக்கும் இன்ட்டு த்ரீன்னு யோசிக்கலாம், இல்லை மைனஸ் பண்ணால் ஃபோர்னு யோசிக்கலாம். அடுத்து இதை பாருங்கள், இது ரெண்டையும் மைனஸ் பண்ணால் ப எயிட்டீன் வரும். இந்த மூணுக்குமே சம்மந்தமே கிடையாது. ஒன் ஃபோர் எயிட்டீன் எந்த ஒரு தொடர்ச்சியும் கிடையாது. ஆனால் மேலே பாருங்களேன், six four sir twenty four, twenty four five sir one twenty. So இந்த பேட்டர்ன் கண்டினியூ ஆகுது, into two into three into four into five. அப்போ அடுத்து என்ன வரணும் உங்களுக்கே தெரியும், இன்ட்டு சிக்ஸ்ன்ற பேட்டர்ன் தான் வரணும். இன்ட்டு சிக்ஸ் போட்டால் என்ன வரணும்? செவன் டுவெண்ட்டி தான் இதோட answer. Option C seven twenty தான் இதற்கான பதில். ஓகேங்களா? பாருங்கள், லாஸ்ட் டூ கொஸ்டின்ஸ் பாருங்கள். ஒரு புத்திசாலி மனிதன் மூட்டைக்கு முப்பது மாம்பழங்கள் வீதம் மூன்று மூட்டைகள் எடுத்து செல்கிறான். ஓகேங்களா? ஸோ மூட்டைக்கு முப்பது மாம்பழம். இப்போ ஒரு மூட்டைக்கு முப்பது மாம்பழம்னா மூணு மூட்டைக்கு எத்தனை மாம்பழம்? தொண்ணூறு மாம்பழங்கள். ஓகேங்களா? மூணு மூட்டைக்கு என்ன மாம்பழம்? தொண்ணூறு மாம்பழங்கள் கொண்டு போகிறான். ஒவ்வொரு சுங்கச்சாவடியை தாண்டும் பொழுதும் மூட்டைக்கு ஒரு மாம்பழம் தர வேண்டும். மூட்டைக்கு ஒரு மாம்பழம் தரணும் ஒவ்வொரு சுங்கச்சாவடிக்கும். மொத்தம் எத்தனை மூட்டை? மூணு மூட்டை. ஒன் ஒன் ஒன். ஓகேங்களா? அவனிடம் மொத்தம் ஐ மீன் முப்பது ச சுங்கச்சாவடிகளை தாண்டும் போது அவனிடம் எத்தனை மாம்பழங்கள் மீதம் இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கணக்கு வந்து ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் என்னென்னா, இப்போ வந்து முப்பது சுங்கச்சாவடி தாண்டுறாரு, ஒரு சுங்கச்சாவடி தாண்டும் போது மூணுனா முப்பது இன்ட்டு மூணு தொண்ணூறு மாம்பழங்களே அவர் கொடுத்துடணும். ஸோ தொண்ணூறுமே போயிடுச்சுன்னா மீதி அவர்கிட்ட எவ்வளோ தான் இருக்கும்? ஜீரோ மாம்பழங்கள் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு புத்திசாலி மனிதன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா மூட்டைக்கு ஒன்றுனா மூட்டைக்கு ஒரே ஒரு பழம் மட்டும் தான் கொடுத்துருக்காரு ஒரு சாவடியில். அடுத்து போகும்போது இன்னொன்று, அடுத்து போகும்போது இந்த மண்ணு பத்து சுங்கசாவடி போக மீதி இருபது கணக்கு வர மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆப்ஷன் ரெண்டு இருக்குது நமக்கு. ஒன்று ஜீரோ, இன்னொன்று இருபது. மேக்ஸிமம் ஆன்சர் எதாக வரும்னா ஜீரோவாக வர்றதுக்கு தான் நமக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன் இதை வந்து கன்ஃபியூஸாக சொல்லணும்னா டிஎன்பிஎஸ்சி கீ எப்படி வருதுன்னே நமக்கு தெரியாது. ஓகேங்களா? மேக்ஸிமம் எவ்வளோ தான் வரும்? ஜீரோ தான் ஆன்சராக வரும். முப்பது சுங்கசாவடிகளுக்கு தொண்ணூறு மாம்பழங்கள் நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். இருபத்தி நான்கு மீட்டர் நீளம், பதினெட்டு மீட்டர் அகலம், பதினாறு மீட்டர் உயரம் உள்ள ஒரு அறையினுள் வைக்க முடிந்த மிகப்பெரிய கம்பியின் நீளம் என்ன? ஓகேங்களா? ஸோ ஒரு அறை இருக்குது. ஓகேங்களா? இருபத்தி நாலு மீட்டர் நீளம், பதினெட்டு மீட்டர் அகலம், பதினாறு மீட்டர் உயரம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதில் வைக்கக்கூடிய நீளமான கம்பி இதுதானா சார் அப்படின்னு கேட்டால் கிடையாது. இந்த மூளை விட்டம். ஓகேங்களா? நடுவில் பொதுவாக டயகனல், அதுதான் இருக்கிறதுலே நீளமான ஒரு இது. டயகனல் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலானா root of L square plus B square plus H square. ஓகேங்களா? என்னென்ன நீளம் இருபத்தி நாலு ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் பதினெட்டு ஸ்கொயர் ப்ளஸ் பதினாறு ஸ்கொயர். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பண்ணி முடிக்கும்போது உங்களுக்கு ஆன்சர் என்ன கிடைக்குமா? தேர்ட்டி ஃபோர் மீட்டர். இதுதான் உங்களுடைய ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ மேக்ஸில் கேட்டிருந்த இருபத்தி ஏழு கொஸ்டினுக்குமே நம்ம ஆன்சர் பார்த்து முடிச்சிட்டோம். ஓகேங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Thank you.